வணக்கம். என் குருநாதர் பாதங்கள் சரணம். இன்னைக்கு ஒரு சூழ்நிலை மனசே பாரமாக இருக்குது. ஏன் தெரியுங்களா? நான் வந்து எனக்குன்னு ஒரு டைம் ஒதுக்கி ஏதாவது பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இன்றைக்கி வீட்டில் வந்து என்னை வந்து கட்டாயப்படுத்துறதுக்கு இதுக்கெல்லாம் ஆள் இல்லை. இந்த வேலை செய்ய அந்த வேலை செய்யணும். இருந்தாலும் என்னோ என்னோடய உடல்நிலை பாதிப்புனால தான் சிலது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் கொஞ்சம் ஒரு பத்து பதினஞ்சு நாள் சரியாக டயட்டு ஃபாலோ பண்ணலை. அதனால எனக்கு மறுபடியும் இந்த கை வலி வந்துருச்சு. அது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் கையோட ஒரு இப்போ இந்த சு முகூர்த்த நாளுங்கெல்லாம் வருதுங்கிறனால நம்ம ப்ளவுஸும் தைச்சிட்ருக்கிறேன் பாப்பாவுக்கு எனக்கு எல்லாம். அதுவும் கொஞ்சம் வலி, ஓய்வு இல்லை. அப்புறம் வந்து இன்றைக்கி நே நே ஒரு மூணு நாளாக வந்து நான் பாபா கோயிலுக்கு போகிறேன் பாபா கோயிலுக்கு போகிறேன்னு சந்தோஷமாக இருந்தேன். ஏன்னா மாத்திரை வாங்க போவேன் இல்லைங்களா, ஃபஸ்ட்டு சண்டே புகழேந்தி டாக்டர்கிட்ட மாத்திரை வாங்க போவேன்ல. இன்றைக்கி போகவும் முடியல, அவங்கக்கிட்ட ஃபோனில் கூட பேச முடியல. இங்கே கரெக்டாக இருந்தது எனக்கு வேலை. அது முப்பது கிலோமீட்ரு பஸ்ஸு, ரெண்டு பஸ்ஸு மாறி போகணும், இல்லாட்டி டூ வீலரில் போகணும். அப்புறம் நான் இன்னும் ரெக்கவர் ஆகலை அந்த அளவுக்கு டூ வீலரில் ஓட்டிகிட்டு போகிற அளவுக்கு. அப்புறம் இன்றைக்கி மாத்திரை வாங்க போகலைங்க. அதுதான் எனக்கு கவலை. இன்றைக்கி இருக்கவா இருக்குது மனசே, வேறு ஒன்றும் இல்லை. ஆனாலும் மாத்திரை இல்லைனாலும் நான் சமாளிச்சிருவேன். அடுத்த மாதம் போய் மாத்திரை வாங் முடிஞ்சால் வாங்கிடுவேன் எனக்கு. அப்புறம் இல்லாட்டினாலும் வேறு பக்கம் எங்காவது இந்த மாதம் காட்டி நம்ம உடம்ப பார்த்து பாதுகாத்துக்க வேண்டியது தான். அப்புறம் இன்றைக்கி வந்து இந்த சிறுதானிய சமையலில் வந்து நான் அஞ்சு அரிசி, இன்றைக்கி அஞ்சு அரிசி. என்ன அரிசி? வரகு. வரகுல வந்து நம்மளுக்கு ஹீமோக்ளோபின்னு இன்க்ரீஸ் ஆகும், சுகர் க கண்ட்ரோல் ஆகும். ஏன்னா மாவு சத்து அதில் அறுபது சதவீதம் தான் இருக்குது. அப்புறம் குதிரைவாளி, குதிரைவாளி குதிரைவாளின்னு பேர் இருக்கிறப்பே ஒரு குதிரை பலம் தரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அது குதிரைவாளி. அப்புறம் வந்து காட்டு யானமா, காட்டு யானம் நான் சொல்லிட்டேன்னா என்னன்னு தெரில. சரி, காட்டு யானம். அப்புறம் வந்து கருங்குருவை, கருங்குருவை கருங்குருவை அரிசி சொல்கிறாங்க. நான் நெட்டில் பார்த்துருக்கேன். ஆனால் நான் இன்னுமே வாங்கி சாப்பிடல அது ஒன்று. அப்புறம் அஞ்சாவது வந்து திணை அரிசிங்க. திணை அரிசி, திணை அதாவது தமிழர் பண்பாடே அந்த காலத்துலேருந்தே தேனும் திணையுமாவும்னு சொல்கிறாங்கல்ல. அப்போ சுகருக்கு வந்து அதில் ரொம்ப நல்ல ஊட்டச்சத்து இருக்குது. திணை அரிசி வந்து எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் இந்த சிறுதானியங்கள் வந்து முறையாக சமைச்சு சாப்பிடலன்னா ஒரு கம்ப்ளைண்ட் வரும், சூடு உடம்புல அதிகமாகிடும், ரொம்ப உடம்பு ஹீட் ஆகிடும். அந்த உடம்பு ஹீட்டுனாலேயும் நம்மளுக்கு பல வியாதிகள்லாம் வரும். இன்றைக்கி கோயிலுக்கு போக முடியாத காரணமே அதான், என் உடம்பு ரொம்ப ஹீட் ஆயிடுச்சு. ஹீட் ஆகி கொஞ்சம் முடியாமல் போயிடுச்சு, போக முடியாமல் போயிடுச்சு. அந்த அந்த he heat கம்மி பண்ணுறதுக்கு தான் எண்ணெய் குளியல் எடுக்கணும் கண்டிப்பாக. சுகர் உள்ளவங்க தான் மெயினாக எடுக்கணும். சுகர் உள்ளவங்களை, நோய் உள்ளவங்க தான் மெயினாக எண்ணெய் குளியல் எடுக்கணும். ஏன்னா உடம்போட ஹீட்டுனால தான் மொத்த நோயுமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் அதுதான். உடம்பு ஹீட்டை நம்ம பேலன்ஸ் பண்ணாமல் இருக்க இருக்க நம்மளுக்கு வந்து நோய் அதி நோய் வந்து வரும். அப்புறம் அதனால் அது நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்புறம் வந்து என்ன ஒரு இதுனா, நாளைக்கு நான் கல்யாணத்துக்கு போகிறேன். ஆனால் யோசிச்சு பாருங்க, அங்கே எவ்வளோ இருக்கும் ஐட்டம் சாப்பிட்றதுக்கு நம்மளுக்கு கிடைக்கும் இல்லையா? அப்புறம் நம்மளுக்கு தகுந்த மாதிரியே அங்கே செஞ்சு தர முடியுமா அவ்வளோ பேர் வர்றப்ப? அப்போ வந்து நம்ம கொஞ்சம் வாய் பொறுக்க முடியாமல் சாப்பிட்ருவோம். இனி போயிட்டு வந்து தான் எக்ஸசைஸு, டயட்டு, தியானம் அது எல்லாமே கரெக்ட் பண்ணணும். நெக்ஸ்ட் வீக்கும் ஒரு கல்யாணம் இருக்குது. அது பாபா கோயிலே தான், அந்த கல்யாணம் பக்கத்துலேயே. அதுவும் நான் ரொம்ப சந்தோஷமாக போகிறதுக்கு ரெடி ஆகிட்டுருக்கேன். கடை அப்பா என்னை கூப்பிடுங்கப்பா, தயவு செஞ்சு எனக்கு இன்னைக்கு மாதிரி பண்ணாதீங்க. என் குருநாதர்கிட்ட பேசுகிறேன். அப்படியா. அப்புறம் வந்து இன்னைக்கு அந்த கல்யாணம் போ ஜோரில் ஒரு வாரமாக எங்கள் பாப்பாவை துள்ளி குதிச்சுட்டு இருக்கா. அவளுக்கு அண்ணன் முறை வேணும். அவங்க அண்ணன் கல்யாணத்துக்கு போகிறேன், என் தங்கச்சி பையன் கல்யாணத்துக்கு. அந்த அந்த இதில் ஒரே குஷி மூடில் இருக்கிறனால எங்களுக்கு வந்து அந்த துணி அது இதே வருது. அரிசி சம்மந்தமாக சுகர் சம்மந்தமாக எதுவுமே பேச்சே வரமாட்டேங்குது. கல்யாணம் இல்லை ஒரு ஜாலி தான் இல்லைங்களா? அதாவது பொண்ணும் மாப்பிள்ளையும் யாராக இருக்கட்டும், நம்ம தான் பொண்ணு மாதிரி அலங்காரம் பண்ணிட்டு வரோம் பாருங்க. நாளைக்கு கல்யாணத்துக்கு இன்றைக்கே நான் வந்து மேக்கப் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன் நல்லா. அதாவது இன்றைக்கே போயிருக்கணும். எனக்கு அங்கே சரி முடியாமல் இருக்கிறனால என்னால் அவ்வளோ தூரம் போகிறதுக்கு கஷ்டமாக இருக்குது, அதனால் போகல. அப்புறம் என் பா பாவம் பாப்பா போயிருந்தால் ஜாலியாக இருந்திருப்பா. இன்றைக்கி அவளுக்கு எனக்காக அவளும் போகலை. எனக்கு உடம்பு முடியாமல் முடியாமல் போயிடும் அடிக்கடி டக்குன்னு, அதுக்கு தான் பயந்துட்டு நான் போகலை. அப்புறம் இந்த கல்யாணத்தை நினச்சாலே கவலையாக இருக்குங்க ஒரு பக்கம் எனக்கு. ஏன்னா கல்யாணத்தை தெரிஞ்சு புரிஞ்சு அனுசரித்து பண்ணுறவங்க லைஃபு ஹாப்பியாக இருக்கும். அப்படியே இந்த மதில் மேல் பூனை மாதிரி தான். அது எதுவுமே தெரியாமல் என்னைய மாதிரி ட்ரெஸ்ஸு வாங்கி தர்றாங்க, வளையல் வாங்கி தர்றாங்க, கவர்மெண்ட் மாப்பிள்ளை அப்படியெல்லாம் பண்ணிக்கிறவங்களுக்கு என்ன சொல்கிறது, அது வந்து ஒரு நல்ல பே ஒரு இதாக இருக்காது, துவக்கமாக இருக்காது அது. நம்ம எவ்வளோதான் நல்லா சந்தோஷமாக காட்டிக்கிட்டாலும் மன வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சிக்கல் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், அது ஓவராலாக ஆயுசு ஃபுல்லாக நம்மளை கரைச்சி விட்ருங்க. நம்மளுக்கு நூறு ஆயுசு கடவுளே கொடுத்துருந்தாலும் அந்த ஆயுசை கரைச்சி பாதி ஆக்கிரும். அதனால் என் இப்போ இருக்கிற குழந்தைங்க நல்ல விவரமாக இருக்காங்க. க என் குழ என் பொண்ணு கூட நான் சொல்கிறேன். நான் அதனால தான் எங்கள் அம்மா மாதிரி நான் அவளை கட்டாயமே படுத்தலை. நீ கொஞ்சம் ஃப்ரீயாக, பெரிய பொண்ணையும் சரி சின்ன பொண்ணும் ரெண்டு பேருமே கல்யாண வயசு வந்துட்டாலும், பெ சின்ன பொண்ணுக்கு இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கு, அவள் படிக்கணும் எல்லாம் பண்ணணும். பெரிய பொண்ணு படித்து கல்யாண வயசு இருந்தாலும் நான் அவளை இது வரைக்குமே அவளை டார்ச்சர் பண்ணலை. ஆனால் எனக்கு ஆதங்கமாக இருக்கும், ஐயோ எல்லா குழந்தைங்களுக்கும் கல்யாணம் ஆகிட்டு இருக்கு, நம்ம குழந்தைங்க இன்னும் கல்யாணம் ஆகலை அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் என்னன்னா, நான் என்னோட காத்திருப்பு எது எதுக்கு தெரியுங்களா? ஒரு தாயாக நான் காத்திருக்கேன். என் வீட்டுக்கு வர்ற மாப்பிள்ளை வந்து எனக்கு பையனாக வரணும், பொண்ணாக வரக்கூ ஒரு என் பொண்ணோட ஹஸ்பண்டாக வரக்கூடாது, என் பையனாக வரணும். நான் அதுக்கு தான் ஆசைப்பட்டு கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். அது வரட்டும். நம்மளுக்கு வந்து இப்போ இன்னைக்கு நான் இப்போ இந்த வீடியோ பார்க்குறக்கு ஒரு நிமிஷம் முன்னாடி கூட இந்த ஒரு தம்பி துபாயிலேருந்து ஒரு வீடியோ போடும். அந்த தம்பியோட கதை கேட்டுட்டு தான் நான் வந்தேன். அது ஐயோ பேர் டக்குன்னு மறந்துருச்சு. நல்ல பையன், சின்ன பையன் தான். அது ஒரு நல்ல கதைகள்லாம் சொல்லும், ரொம்ப தன்னம்பிக்கையாக சொல்லும். அந்த தம்பி என்ன சொல்றான் அப்படின்னா, ஒரு ஒரு தை பால் பாத்திரத்தில் பால் வச்சிருக்கிற பானையில் வந்து ரெண்டு தா ரெண்டு தவக்கலை வந்து விழுந்துருச்சு. அது வந்து மேலே வர எவ்வளோ ட்ரை பண்ணியும், அது பால் தான் இருந்தாலும் அது மேலே வர ட்ரை பண்ணியும் ஒன்று வந்து டயர்டாகி செத்துருச்சு. இன்னொன்று வந்து மேலே வர்றதுக்கு அந்த தயிர் உரையிற வரைக்கும் காத்திருந்து அதுக்கப்புறம் அது வெளியில் ரிலீஸ் ஆகி வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி அந்த கதை சொல்லியிருக்கோம். துபாய் தமிழன்னு நினைக்கிறேன் அந்த தம்பி பேர், நாளைக்கு சொல்கிறேன். அப்போ அந்த கதையை அப்படியே நான் கேட்டுகிட்டே எனக்கு வீடியோ போடுறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருந்தேன். அது கேட்டேன். அப்போ தான் எனக்கு டக்குன்னு ஒன்று தோணுச்சு, ஆமாம் நம்ம குழந்தைக்கும் எல்லா ஒரு மனசில் ஒரு ஆதங்கம் இருக்கு இல்லைங்களா, என் பொண்ணுக்கு இன்னும் கல்யாணம், அவ சந்தோஷமா இருக்கா, நானும் சந்தோஷமா இருக்கேன், அவளுக்கு லேட் ஆனாலும் லேட்டஸ்ட்டாக வரட்டும்னு. ஆனால் நான் இதை நினச்சிக்கிட்டேன், எல்லா குழந்தையும் க கல்யாணத்துக்கு காத்திருந்து லேட் ஆகிற குழந்தைங்களுக்கு, குழந்தைங்க வேணும்னு காத்திருந்து லேட் ஆகிற தம்பதியருக்கு, அப்புறம் நிறையா பிஸ்னஸ்ஸு, வீடு எல்லாமே ஏதோ ஒரு காரணத்தினால லேட் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு நான் இதை சொல்கிறேன்.
அந்த தவ ரெண்டாவது தவக்கலை மாதிரி பால் தயிராகிற வரைக்கும் காத்திருந்து குதிச்சு வெளியில் தப்பிச்ச மாதிரி நம்மளுக்கும் கர்மாலேருந்து கொஞ்சம் காத்திருந்து நல்ல ஒரு காத்திருப்புக்கு ஒரு பலன் கிடச்சி அதில் நீங்கள் வெளியில் வாங்க. ஏன்னா என் அனுபவத்தில் சொல்கிறேன், அவசர அவசரமாக என்னமோ அதுதான் கடைசி நாளுங்கிற மாதிரி கடைசி லைஃபுங்கிற மாதிரி நம்மளை பெரியவங்க கட்டாயப்படுத்துவாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. அந்த சமயத்தில் நம்மளுக்குமே இதாக இருக்காது, மைண்ட் வந்து ஒரு இதாக இருக்காது. கல்யாணம் எல்லாருக்கும் யாராவது பத்திரிக்கை வைக்க வந்தாலே நான் வேண்டுவேன், கடவுளே இந்த தம்பதி நல்லா இருக்கணும், நூறு ஒரு அவங்க வாழ்கிற காலம் வரைக்கும் அவங்க ஒருத்தவங்க ஒருத்தவங்க மனத்தாங்களெல்லாம் வருங்க, சண்டை சச்சரவெல்லாம் வரும் வீடுங்களில், அது பிரச்சனை இல்லை. ஆனால் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அனுசரணையாக இருக்கணும். அந்த அனுசரணையான லைஃப்பில் கிடைக்கிற ஒரு அர்த்தமே வேற. வெறும் காலி ஷீட்டில் நம்ம கல்யாணத்துக்கு அப்புறம் தான் அதில் கதையே எழுதுவோம். நம்ம கதை வந்து சோக கதையாக இருக்கக்கூடாது, சந்தோஷமான கதையாக இருக்கணும். நாளைக்கு கல்யாணம் ஆக போகிற என் பையன்தான், எனக்கு பையன் முறை, என் தங்கச்சி பையன்தான், அவனுக்கும் சேர்த்து நான் சொல்கிறேன், அஜா தங்கம் உனக்கு நாங்கள் வந்து ரம்யாவை விட நான் நீயும் ரம்யாவும் ஒரே வயசு தான், நீ ரொம்ப ரொம்ப நல்லா ஹாப்பியாக இருக்கணும் வாழ்க்கையில், உன் ஒய்ஃபும் நீயும் இதாக இருக்கணும், மெச்சூரிட்டியாக இருக்கணும் சாமி. கல்யாணம் பண்ணிக்கிட்டு நீ வந்து அந்த பொண்ணுக்கு சில விஷயங்கள் தெரியாமல் இருக்கும், அதை நீ சொல்லி தரணும். அதே மாதிரி அந்த பொண்ணுக்கிட்டையும் நீ சொல்லு, நான் சில தப்புகள் செஞ்சால் நீ அனுசரித்து போ சாமி அப்படின்னு சொல்லி அன்பில் நீங்கள் உங்கள் குடும்பத்தை கட்டமைச்சுக்கோங்க. இது இந்த வாரம் கல்யாணம் பண்ணுற அஜாவுக்காக. இனி அடுத்த வாரம் என்னோட இன்னொரு பையனுக்கு கல்யாணம், அது வந்து எனக்கு கோயில் சொந்தம். இங்கே இது வந்து எனக்கு ரத்த சம்பந்தமாக கிடைச்ச சொந்தம், அது வந்து எனக்கு குரு சம்பந்தமாக கிடைச்ச சொந்தம், அதுவும் எனக்கு பையன்தான். அடுத்த வாரம் இந்நேரம்லாம் அந்த குழந்தைக்காக நான் போயிடுவேன். அதனால் மன வாழ்க்கையை வந்து யாருமே இந்த வீடியோ யாராவது மன கல்யாணம் பண்ணிக்க போகிறவங்க லைஃப்பில் கிடச்சதுனாலும் வெயிட் பண்ணுங்க, காத்திருந்து அன்பானவங்களை கையை பிடிங்க. அப்படி ஒருத்தவங்க ஒருத்தங்களுக்கு அது புரிதல் இல்லைன்னா அன்பில் மட்டும்தான் இந்த வாழ்க்கை நல்லா இருக்கும். ஒரு அர்த்தம் இல்லாத அந்த நம்ம கல்யாணங்கிற ஒரு ஒயிட் ஷீட்டில் நம்ம எழுத போகிற வா வாக்கியங்கள் வந்து ஹாப்பியாக எழுதி முடிக்கணும். அதை வந்து அந்த பேப்பரை கிழிச்சு எப்படா வீசலான்ட்டு இருக்கக்கூடாது. அந்த மாதிரி நீங்கள் நினச்சி உங்கள் வாழ்க்கை புத்தகத்தை ஆரம்பிங்க. இந்த தங்கத்துக்கு மட்டும் இல்லை, அதாவது அஜாக்கு மட்டும் இல்லை, இந் நாளைக்கு திருமணம் செஞ்சுக்க போகிற எல்லா குழந்தைங்களுக்கும் நான் வாழ்த்துறேன். வாழ்க வளமுடன் அஜா, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். என் E T D சொந்தங்கள் அனைவருக்கும் நன்றி, நன்றி, நன்றி. என் குருநாதர் திருவடிகள் சரணம்.